1996ல் கடலூர் மாவட்டத்தில் நடந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே உலுக்கின கேஸ் தான் இது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உள்ள ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் முதலாண்டு மாணவராக படித்தவர் தான் பொன் நாவரசு. இவருடைய அப்பா பொன்னுசாமி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு ஓய்வு பெற்ற துணைவேந்தராக இருந்திருக்காரு. அதே வருஷமான 1996 நவம்பர் 10 அன்னைக்கு தீபாவளி வந்ததுனால தன்னோட மகன் கூட சேர்ந்து தீபாவளி கொண்டாடுறதுக்காக வெளிநாட்டிலேருந்து பொன்னுசாமி சென்னையில் உள்ள அவரோட வீட்டுக்கு வந்திருக்காரு. நவம்பர் 9ஆம் தேதி ஆகியுமே தன்னோட பையன் இன்னும் வீடு திரும்பாததுனால நாவரசு தங்கியிருந்த ராஜா முத்தையா மெடிக்கல் காலேஜில் உள்ள ஹாஸ்டலுக்கு போய் தன்னோட பையனை தேடி இருக்காரு. தன்னோட பையன் தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு போய் பார்க்கும்போது ஹாஸ்டலோட ரூம் பூட்டி இருந்திருக்கு. உடனே பொன்னுசாமி சென்னையில இருந்த தன்னோட பையனோட நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நாவரசு எங்க இருக்கான்னு கேட்டப்ப அவங்க யாருமே எங்களுக்கு அவர் எங்க இருக்காருன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. உடனே நாவரசோட அப்பா பல்கலைக்கழகத்துக்கு ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால நாவரசு தங்கியிருந்த ஹாஸ்டலோட கதவு உடைக்கப்பட்டு உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்த்திருக்காங்க. அங்க அவரோட உடைமைகள் இருந்த ஒரு சிறிய பெட்டி கீழே விழுந்து சிதறி கிடந்தது. இதனைத் தொடர்ந்து நவம்பர் 10 தீபாவளி அன்னைக்கு தன்னோட பையனை காணும்னு சொல்லி நாவரசோட அப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அடுத்து நடந்தது தான் தமிழ்நாட்டை உலுக்கியிருக்கு. அதை பார்ட் 2ல பார்ப்போம்.